இந்த முடிவெல்லாம் எப்படித்தான் எடுத்தாங்களோ? T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்ட போது ரசிகர்கள் அனைவரின் விமர்சனங்கள் இதுவாக தான் இருந்தது. குறிப்பாக Rohit Sharma சரியான கேப்டன் தானா என்ற கேள்விகளை எழுப்பினர். இதற்கு காரணம் அவர் அதிகப்படியாக ஸ்பின்னர்களை தேர்ந்தெடுத்ததுதான். அனைத்து அணிகளும் வேகப்பந்து வீச்சாளர்களை நம்பிய போது Rohit Sharma மட்டும் இந்திய அணியில் Ravindra Jadeja, Axar Patel, Yuzvendra Chahal, Kuldeep Yadav என 4 மெயின் ஸ்பின்னர்களை தேர்ந்தெடுத்துள்ளார். இவர்களை தவிர்த்து சிவம் துபேவும் மீடியம் பேசராக செயல்படுவார். அமெரிக்காவில் உள்ள மைதானங்களுக்கு ஆஸ்திரேலியாவில் இருந்து பிச்சுகள் கொண்டு செல்லப்படுவதால் வேகபந்து வீச்சுக்கு தான் சாதகமாக இருக்கும். ஆனால் Rohit Sharma நேர்மறையான முடிவை எடுத்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு, எனது முடிவுக்கு பின் பெரிய ரகசியம் இருக்கிறது, அதனை போட்டியின் போது பார்ப்பீர்கள் என சிரித்துக் கொண்டே கூறினார். அந்த சிரிப்பிற்கு பின்னால் இருந்த காரணம் தற்போதுதான் தெரிய வந்திருக்கிறது. 4 T20 உலகக்கோப்பை தொடரின் முதல் 4 போட்டிகளில் 2 போட்டிகள் வெஸ்ட் இண்டீஸிலும் 2 போட்டிகள் அமெரிக்காவிலும் நடைபெற்றது. இதில் வெஸ்ட் இண்டீஸில் நடந்த 2 போட்டிகளுமே T20 போட்டியா டெஸ்ட் போட்டியா என்பது போல் அமைந்திருக்கிறது. கியானாவில் நடந்த முதல் போட்டியில் பப்புவா நியூகினியா அணியும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளும் பலப்பரீட்சை நடத்தின. இதில் முதலில் பேட்டிங் செய்த பப்புவா நியூகினியா அணியால் 20 ஓவர்களில் 136 ரன்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் காட்டும் அதிரடிக்கு 136 ரன்களை எவ்வளவு சீக்கிரம் முடித்திருக்க வேண்டும். ஆனால் 19 ஓவர்கள் போராடி இறுதியில்தான் வெற்றி கண்டது. அதுவும் 5 விக்கெட்டுகள் சரிந்துவிட்டது. அதே போல பார்படாஸில் நடந்த மற்றொரு போட்டியில் ஓமன் நமீபியா அணிகள் மோதின. இதில் பேட்டிங் செய்த ஓமன் அணி 19.4 ஓவர்களில் 109 ரன்களுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆனது. இந்த இலக்கை கூட எளிதாக விரட்ட முடியவில்லை நமீபியாவால். 20 ஓவர்களும் பேட்டிங் செய்து டிரா மட்டுமே செய்ய முடிந்தது. இந்த 2 போட்டிகளின் மூலமே தெரிந்திருக்கும் வெஸ்ட் இண்டீஸில் இருக்கும் பிச்சுகள் எவ்வளவு மெதுவாக உள்ளது என்று. பந்து எந்த பக்கம் திரும்புகிறது என்பதே தெரியாமல் பேட்ஸ்மேன்கள் திணறுகிறார்கள். அவுட்ஃபீல்டும் மிக ஸ்லோவாக இருந்து வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் மைதானம் இதனை விட மோசமாக உள்ளது. இலங்கை தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதிய போட்டிகள் இங்கு நடந்தது. இதில் முதலில் பேட்டிங் செய்த இலங்கை 19.1 ஓவர்களில் வெறும் 77 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. T20 உலகக்கோப்பை வரலாற்றிலேயே இலங்கையின் மிக மோசமான ஸ்கோர் இதுவாகும். 15 ஓவர்கள் ஆன போதும் பந்து எந்த பக்கம் செல்கிறது என கணிக்கவே முடியவில்லை. இந்தியாவில் கூட இவ்வளவு டேர்ன்கள் இருந்தது கிடையாது. அவுட்ஃபீல்டு படு மோசமாக இருந்தது. வெறும் 77 ரன்களை சேஸ் செய்த தென்னாப்பிரிக்கா கடுமையாக போராடியது. இதனையெல்லாம் விட தற்போது கூறப்போகும் விஷயம்தான் Rohit-இன் திறமையை காட்டப்போகிறது. குரூப் ஸ்டேஜில் இந்திய அணி விளையாடப் போகும் 4 போட்டிகளில் 3 போட்டிகள் நியூயார்க் மைதானத்தில் நடக்க உள்ளது. அதாவது இலங்கை 77 ரன்களை மட்டுமே அடித்த மைதானம் இதுவாக தான் இருக்கிறது. அதே போல சூப்பர் 8 சுற்றுகளில் இருந்து இறுதிப் போட்டி வரை எல்லா போட்டிகளுமே வெஸ்ட் இண்டீஸில் தான் நடக்கும். அங்கிருக்கும் மைதானங்கள் எப்படி உள்ளது என்பதை முன்பே பார்த்தோம். மொத்தத்தில் இந்திய ஸ்பின்னர்களுக்கு ஒரு பெரிய வேட்டை காத்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். இப்போது தெரிந்திருக்கும் Rohit Sharma ஏன் IPL என்ற தொடரில் மாஸ்டர் மைண்டான தோனியை தோற்கடித்தார் என்று.